கர்த்தருக்குள் அன்பான தேவஜனமே, இப்பொழுதும் இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்பாக நாங்கள் வாழ்த்துகிறோம். இப்பொழுதும் எங்களுடைய pastor reverend doctor Victor Vimal அவர்கள் கர்த்தருடைய செய்தியை பகிர்ந்து கொள்வார்கள். நீங்கள் கேட்டு எங்களோடு கூட தொடர்பு கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நீங்கள் என்னை காணும்படிக்காக நான் உங்களோடு பேசுகிறதற்கு ஒரு வாய்ப்பை தந்த தேவனுக்கு நான் நன்றியை செலுத்துகிறேன். எப்பொழுதும் கூட உங்கள் மத்தியிலே பேசுகிறதற்காக தேவனால் தெரிந்தெடுத்து கொடுக்கப்பட்ட வேதவசனமானது யோவான் 10வது அதிகாரம் 34, 35வது வசனத்தை வாசிக்க கேட்போம். இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, தேவர்களாய் இருக்கிறீர்கள் என்று நான் சொன்னேன் என்பதாய் உங்கள் வேதத்தில் எழுதியிருக்கவில்லையா? தேவ வசனத்தை பெற்றுக்கொண்டவர்களை தேவர்கள் என்று அவர் சொல்லியிருக்க, வேத வாக்கியம் தவறாததாய் இருக்க. சங்கீதம் 82 6வது வசனத்தை வாசிப்போம் என்று சொன்னால், அதில் வேதம் சொல்லுகிற காரியம் என்னவென்றால், நீங்கள் தேவர்கள் என்றும் நீங்கள் எல்லாரும் உன்னதமானவரின் மக்கள் என்றும் நான் சொல்லியிருந்தேன் என்று. சங்கீதக்காரன் சொல்லுகிற இந்த வசனத்தை நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து குறிப்பிட்டு பேசுகிற காரியத்தை பார்க்கும்போது, இந்த செய்திக்கு தலைப்பாக நீங்கள் உன்னதமானவரின் மக்களாமே. எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் தேவனுடைய பிள்ளைகள். ஏனென்றால் பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கர்ப்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன். இந்த மானிட பிறப்பெல்லாம் தேவனால் கொடுக்கப்பட்ட ஒரு ஈவு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் எல்லாம் உன்னதமானவரின் மக்கள். இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் தேவர்கள் என்று கர்த்தர் குறிப்பிட்டிருக்கையில் நாம் ஏன் கவலைப்பட வேண்டும்? அப்படியானால் தேவர்கள் யார், தேவ தூதர்கள் யார் என்கின்றதை பார்க்கும் பொழுது, உன்னதமானவரின் மக்களுக்கு பணிவிடை செய்கிறதற்கென்று தேவ தூதர்கள் என்று உண்டு என்கின்றதை கர்த்தருடைய பிள்ளைகள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உன்னதமானவரின் மக்களுக்கு சேவை செய்கிறதற்கும் தேவ செய்தியை கொண்டு வந்து கொடுப்பதற்கும் இந்த உன்னதமானவரின் மக்களை காப்பாற்றுகிறதற்கும் தேவன் தனிப்பட்ட முறையிலே தேவ தூதர்களை வைத்திருக்கிறார்கள். அப்படியானால் நாம் ஏன் கவலைப்பட வேண்டும்? எதற்கு அச்சம் வேண்டும்? எதற்கு நாம் பலவிதமான யோசனைகளிலே சிக்கி தவிக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம்? ஏன் நாம் கட்டுகள் உபத்திரவங்கள் என்று சொல்லி கொண்டிருக்கிறோம்? நமக்கென்று நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய தூதர்கள் உண்டு. போதாததுக்கு நீங்களும் நானும் உன்னதமானவரின் மக்கள் என்று கிளைம் பண்ணலாமே. அதை விடுத்து நாம் மாம்சிக பிரகாரமாக மனுஷிகமாக சிந்தித்து சில வேளைகளிலே கஷ்டத்தை அனுபவித்து கொண்டிருக்கிறோமே. இங்கு வேதம் சொல்லுகிற இன்னொரு கருத்தையும் உங்கள் மத்தியிலே வைக்க விருப்பப்படுகிறேன். சங்கீதம் 103:20 வசனம், கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அவருடைய வசனத்தின்படி செய்கிற பலத்த சௌரியவான்களாகிய அவருடைய தூதர்களே அவரை ஸ்தோத்திரியுங்கள். 21வது வசனம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு பிரியமானதை செய்து அவர் பணிவிடைக்காரராய் இருக்கிற அவருடைய சர்வ சேனைகளே அவரை துதியுங்கள் என்று. இதில் எல்லா விதமான காரியமும் மிக்ஸ் ஆகி இருக்கிறது. நம்மை குறித்ததான ஒரு வெளிப்பாட்டும் அங்கு சர்வ சேனையாய் இருக்கிற அந்த பரலோகத்தின் தூதர்களையும் சேனைகளையும் குறித்ததான வெளிப்பாடாய் காணப்பட்டாலும் கூட சில கருத்துக்களை நமக்கென்று எடுத்துக்கொண்டு அல்லது உரிமையாக்கி கொண்டு செயல்படும் பொழுது அந்த உரிமையை நாம் பெறக்கூடியவர்களாக இருக்கிறோம். எனவே இங்கு வேதம் சொல்லுகிற இன்னொரு ஒரு காரியத்தையும் தெளிவுபடுத்தி விட்டு நான் செய்திக்கு கடந்து போவேனாகில் உங்களுக்கு அது பிரயோஜனமாக இருக்கும். இங்கு வேதாகமம் சொல்லுகிறது, மல்கியா தீர்க்க தரிசன புத்தகம் 2வது அதிகாரம் 7ஆம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, ஆசாரியனுடைய உதடுகள் அறிவை காக்க வேண்டும், வேதத்தை அவன் வாயிலே தேடுவார்கள், அவன் சேனைகளுடைய கர்த்தரின் தூதன் என்று சொல்லி. எனவே ஆசாரிய ஊழியத்தை செய்கிற ஊழியக்காரர்களை இங்கு வேதம் சொல்லுகிறது கர்த்தரின் தூதன் என்று சொல்லி. இந்த கர்த்தரின் தூதனை பயன்படுத்தி கொள்ளுகிறது எப்படி என்கின்றது தான். அதோடு மாத்திரமல்ல, பரலோகத்தில் இருந்து தேவனை ஓயாமல் துதித்து கொண்டிருக்கக்கூடிய தேவ தூதர்களையும் எப்படி பயன்படுத்திக் கொள்கிறது என்கின்றது மிக முக்கியமானது. ஒரு சிலருக்கு தேவ தரிசனம் உண்டு, வெளிப்பாடுகள் உண்டு, தீர்க்க தரிசனம் உண்டு. ஒரு சிலருக்கு அவ்விதமான தரிசனமும் வெளிப்பாடு இல்லாத மக்களாய் அநேகர் இருப்பார்கள். அவர்களுக்கு கர்த்தரின் தூதனை தேவன் ஆயத்தப்படுத்தி இருக்கிறார் என்று சொன்னால், அந்த தேவ தூதன் கர்த்தரின் தூதன் என்பவன் யார் என்று சொன்னால் அவன் ஆசாரியனாய் இருக்கிறான் அல்லது இன்றைய நாளிலே இருக்கக்கூடிய ஊழியக்காரனாய் இருக்கிறான் என்பதை கருத்தில் கொள்ள வேண்டும். இது மிக முக்கியமான காரியம். ஏன் என்று சொன்னால், ஆகாய் தீர்க்கதரிசன புத்தகம் 1வது அதிகாரம் 13வது வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது அங்கு சொல்லப்படுகிற காரியம், அப்போது கர்த்தருடைய தூதனாகிய ஆகாய், ஆகாய் என்கின்றவன் ஒரு தீர்க்கதரிசி, ஒரு ஊழியக்காரன். அவனை குறித்து சொல்லும் பொழுது கர்த்தருடைய தூதனாகிய ஆகாய் கர்த்தர் தூதனுப்பிய வார்த்தையின்படி ஜனங்களை நோக்கி நான் உங்களோட இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றான் என்று. அப்படியானால் இந்த வார்த்தைகளை சொல்லுகிறது யார்? அவன் வார்த்தையை எங்கிருந்து பெற்றான் என்று சொன்னார், அவன் கர்த்தரின் தூதனாய் இருந்தாலும் அவனுக்கு பணிவிடை செய்கிறதற்கு, கர்த்தருடைய செய்தியை கொண்டு வருகிறதற்கு தேவ தூதர்களை தேவன் அனுப்பி வைத்திருக்கிறார். எனவே இந்த தூதர்கள் உன்னதமான மக்கள், தேவ தூதர்கள் என்கின்ற இந்த வித்தியாசத்தையும் வெளிப்பாடுகளையும் கர்த்தருடைய பிள்ளைகள் நன்றாய் புரிந்து கொள்வீர்களானால் நிச்சயமாக ஒரு வெற்றி உள்ள வாழ்வை நாம் பெற முடியும். இங்கு சொல்லப்படுகிற காரியங்களை பார்க்கும் பொழுது 6 விதமான காரியங்கள் குறிப்பிடப்படுகின்றது. என்ன என்கின்றதை பார்க்கும் பொழுது, நம்மை குறித்து தேவன் சொல்கிறார் தேவர்கள் என்று, இரண்டாவது உன்னதமானவரின் மக்கள் என்று, மூணாவது சௌரியவான்களாகிய தூதர்கள் என்று சொல்லப்படுகிறது, நான்காவது அவருடைய சேனைகள் என்று தேவன் குறிப்பிடுகிறார், ஐந்தாவது நீங்கள் ஆசாரியன் என்று சொல்லி, ஆறாவது கர்த்தருடைய தூதன் என்று. இந்த டைட்டில் எல்லாம் யாருக்கு கொடுக்கப்பட்டு இருக்கிறது என்றால், கர்த்தருடைய பிள்ளைகளாய் இருக்கிறவர்கள், கர்த்தரை ஏற்றுக்கொண்டு ஜீவிக்கிற கர்த்தருடைய பிள்ளையே உங்களுக்காக கொடுக்கப்பட்ட டைட்டில் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இந்த மக்கள் மத்தியிலே கர்த்தருடைய ஊழியத்தை செய்யக்கூடிய ஊழியக்காரர்களுக்கு கர்த்தருடைய தூதன் என்கின்ற அந்த தேவர்கள் என்கின்ற அந்த வெளிப்பாடு அவர்களுக்கும் உரிதாய் இருக்கிறது. இதற்கு மத்தியிலே இடைச்சொருகளாக நாம் கவனிக்க வேண்டிய ஒரு காரியம், இந்த உன்னதமானவருடைய மக்களுக்கு தேவன் தூது அனுப்புகிறார், நற்செய்தியை கொடுக்கிறார். இவர்கள் யார் என்று சொன்னால் அவர்கள் எல்லாரும் தேவ தூதர்கள். நாம் வசனத்தை ஏற்றுக்கொண்டதின் நிமித்தமாக தேவர்கள் என்றும் உன்னதமானவரின் மக்கள் என்கின்ற பெயரை பெற்றிருக்கிறபடினாலே நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு ராஜாவின் மகன் என்று சொன்னால் அவன் எதை குறித்தும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு ஐஸ்வர்யவானுடைய மகன் என்று சொல்லும் பொழுது அவன் எதை குறித்தாகிலும் உலக பிரகாரமாக கவலைப்படுகிறானா என்றால் எதை குறித்தும் கவலைப்படுவதில்லை. பணத்தை குறித்தியோ தேவைகளை குறித்தோ எதை பற்றியும் இந்த நடுத்தர மக்களும் பாமர மக்களும் ஏழை மக்களும் அறியாமையினால் கஷ்டப்படுகிறது போல அவர்கள் கஷ்டப்படுகிறது இல்லை. காரணம், அவர்கள் அறிந்ததும் அவர்கள் வாழ்ந்திருக்கிறதும் அவர்கள் யார் என்கின்றதை அவர்கள் புரிந்து கொண்டது நிமித்தமாக சிலருடைய வாழ்க்கை நன்றாக இருக்கிறது. இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்களும் கூட அவ்விதமான செவ்வையான வாழ்வை வாழ முடியும். காரணம், நீங்கள் உன்னதமானவருடைய மக்கள் என்று. இந்த 6 காரியத்தை பற்றினதான வெளிப்பாட்டை நாம் நடைமுறைப்படுத்தி அந்த டைட்டிலை பெறுகிறவர்களாக விசுவாசத்தில் நம்முடைய வாழ்க்கையை நடத்த வேண்டும் என்று சொன்னால் நாம் பின்பற்ற வேண்டிய 6 காரியங்கள் இருக்கிறது. என்ன என்று சொல்லி பார்க்கும் பொழுது, நாம் வாசித்த அந்த சங்கீதம் 103 20வது வசனத்துல கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு, இது மிக முக்கியமானது. கர்த்தருடைய வசனத்தை கேட்கிற மக்கள் மத்தியில ஒரு விடுதலை உண்டு. சத்தியத்தையும் கேட்பீர்கள், சத்தியம் உங்களை விடுதலை ஆக்கும். எனவே சத்தியத்தை அறிய வேண்டும், சத்தியத்தை கேட்க வேண்டும், வசனத்தை கேட்க வேண்டும். வசனத்தின்படி செய்கிற பலத்த சௌரியவான்களாகிய தூதர்களே, பலத்த சௌரியவான்கள் என்று சொன்னால் ஸ்ட்ராங் அப்படி என்ற அர்த்தம். எனவே நல்ல விசுவாசத்திலே உறுதியாய் இருக்கக்கூடிய நீங்கள் வசனத்தின்படி செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். எப்படி செய்ய வேண்டும் என்கின்றது தான் மிக முக்கியமானது. வசனத்தை கேட்டு விட்டு விடுகிறவர்களாக இராதபடிக்கு நீங்கள் தேவதூதர்கள் சொல்லுகிறதை கேட்கிறதற்கு பாக்கியம் இல்லாது இருப்பீர்களானால், ஒவ்வொரு ஆராதனையின் பொழுதும் வெளி கூட்டங்கள் நடத்தும் பொழுதும் அந்த சுவிசேஷகரோ ஊழியக்காரர்களோ உங்களிடத்தில் பேசும் பொழுது அவர் கர்த்தருடைய வார்த்தையை பேசுகிறார், கர்த்தரின் தூதன் அந்த ஆசாரியன் என்கின்றதை புரிந்து கொள்வீர்களானால், அவர்களுக்கு தூது அனுப்பின தேவ தூதர்கள் வந்து ஊழியக்காரனிடத்தில் பேசும் பொழுது அந்த பேச்சை நீங்கள் தேவனுடைய வார்த்தை, இது தேவனிடத்தில் இருந்து வந்தது என்று சொல்லி விசுவாசித்து அதை செயல்படுத்தக்கூடியவர்களாக நீங்கள் இருப்பீர்களானால், ஒரு காரியத்தை நீங்கள் கவனிக்க வேண்டும். நீங்கள் ஆசாரியனையோ அந்த ஊழியக்காரனையோ பார்க்க வேண்டிய அவசியமில்லை. அவனுக்குள் இருந்து நடத்தக்கூடிய ஆவியானவர் பேசப்படுகின்ற வார்த்தைகள் தேவ தூதுவனால் அனுப்பப்பட்ட வார்த்தைகள் என்பதை அங்கீகரித்து கொண்டு நடப்பீர்களானால் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். அதுல 21வது வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, கர்த்தருக்கு பிரியமானதை செய்கிற, அப்படியானால் கர்த்தருக்கு பிரியமானது என்ன, எதை செய்ய வேண்டும் என்கின்றதை உணர்ந்து செயல்படுவீர்களானால், பணிவிடைக்காரராகி அவருடைய சேனைகள் என்று சொல்லப்படுகிறது. பணிவிடை செய்கிறது யார்? நாமும் செய்யலாம், ஊழியக்காரரும் செய்கிறார்கள், கர்த்தருக்கென்று செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். பணிந்து விடை கொடுக்கக்கூடிய மக்களாய் நாம் வாழ்க்கையை நடத்தக்கூடியவர்களாய் சாந்தத்தோடு வணக்கத்தோடு பணிந்து விடை கொடுக்கக்கூடிய மக்களுக்கு பேரு தான் பணிவிடைக்காரர்கள். எனவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய கோபம், வேகம், பொறாமை, எரிச்சல், மற்றவர்களை பற்றி குறை கூறுதல், இப்படிப்பட்ட காரியங்களை விடுவித்து கர்த்தர் எனக்காக என்ன செய்தார் என்று கேட்கிறதை பார்க்கிலும் நான் கர்த்தருக்காக என்ன செய்தேன் என்று சொல்லும் பொழுதுதானே அங்கு நீ தூதர்களாய் மாறுகிறாய், அங்குதான் நீ உன்னதமானவரின் மக்களாய் மாறுகிறீர்கள் என்பதை கர்த்தருடைய பிள்ளைகள் புரிந்து கொள்ள வேண்டும். காரணம், நம்முடைய தேவன் ஞானமும் மீட்புமானவராய் இருக்கிறார். எனவே அவருடைய ஞானம், அவருடைய அறிவை கொண்டு பேசுகிறதாகி நாம் வாழ்க்கையை நடத்துவோமானால், அது மாத்திரமல்ல, அவனுடைய வாயிலே வேதத்தை தேடுவார்கள் என்று சொல்லி, எப்பொழுதும் வேதம் நம்முடைய இதயத்தில் இருக்கக்கூடியதாகியும் அந்தந்த காரியத்துக்கு ஏற்ற வண்ணமாக வேதத்தினுடைய வார்த்தைகளை பயன்படுத்தும் பொழுது நிச்சயமாக விடுதலை உண்டு. காரணம், அவர் வசனத்தை அனுப்பி குணமாக்க வல்லவராகிய தேவன் என்கின்றது சங்கீதம் 107:20 வசனம் சொல்லுகிறது. ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் 55:11 சொல்லுகிறது. என்ன சொல்லுகிறதா? அப்படியே அவருடைய வாயிலிருந்து புறப்படுகிற வசனமும் இருக்கும், அது வெறுமனே திரும்பாதபடிக்கு தான் விரும்பின காரியத்தை நிறைவேற்றிவிட்டு திரும்பும் என்கின்ற இந்த அடிப்படையான இந்த வசனங்களை உங்கள் வாயிலிருந்து உச்சரிக்கும் பொழுது இந்த செய்தியை கொண்டு போகிறதற்காக காத்திருக்கக்கூடிய தேவதூதர்கள் உண்டு. அது மாத்திரமல்ல, இந்த செய்தியை கொண்டு போய் அதற்கான விடையை பெற்று வரக்கூடிய தேவ தூதர்களும் இருக்கிறார்கள். காரணம், தூது அனுப்புகிறார் நம்முடைய தேவன். உனக்கு சொப்பனத்திலே, தரிசனத்திலே அல்லது கர்த்தருடைய செய்தியிலே நீங்கள் எதிர்பார்க்கிற முடிவுகளை எல்லாவற்றையும் அவர் பேசுகிறவராயிருக்கிறார். எனவே ரோமருக்கு எழுதின நிருபம் 10வது அதிகாரம் 17ஆம் வசனம் என்ன சொல்லுகிறது? விசுவாசம் எப்படி வரும்? விசுவாசம் கேள்வியினால வரும். அது எங்கே இருந்து வருகிறது? தேவனுடைய வசனத்தில் இருந்து வரக்கூடியதாய் இருக்கிறது. எனவே முதல்ல வசனத்தை கேட்டு பழகி கொள்ளுங்கள். நிச்சயமாக நீங்கள் உன்னதமானவருடைய மக்களாய் இருப்பீர்கள். யோவான் 8வது அதிகாரம் 32ஆம் வசனம் என்ன சொல்லுகிறது? சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. அது மாத்திரம் அல்லாதபடிக்கு அதுல 31வது வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, நீங்கள் என் உபதேசத்தில் நிலைத்திருந்தால் மெய்யாகவே என் சீஷராய் இருப்பீர்கள் என்கின்ற அந்த அந்தஸ்தையும் தேவன் உங்களுக்கு கொடுக்கக்கூடியவராய் இருக்கிறபடினாலே வேதத்தில் கவனத்தை வையுங்கள், வேதத்தின்படி நடக்க பிரயாசப்படுங்கள். வேறு ஒரு பெரிய ரகசியமே கிடையாது. உங்களுக்காக தேவன் பறந்து காக்கிற பட்சியை போல அவர் இருப்பார். இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குகிறதும் இல்லை, தூங்குகிறதும் இல்லை. உன்னை அவர் எப்பொழுதுமே பாதுகாக்கக்கூடியவராய் இருக்கிறார். எனக்கு பிடித்தமான ஒரு வசனத்தை சொல்லக்கூடுமானால், இயேசு சொன்ன வார்த்தைகள் யோவான் 8:29, என்னை அனுப்பினவர் என்னோடு கூட இருக்கிறார். நிறைய பேர் இப்படித்தான் விரக்தியோடு கூட பேசி கொண்டு இருக்கிறார்கள். நான் தனிமையாக இருக்கிறேன், எனக்கு யாரும் இல்லை, சொந்த பந்தம் இல்லை என்று சொல்லி பேசி கொண்டு இருக்கிறோம். எனவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையை, என்னுடைய வாழ்வில நான் அதிகமாக ருசி பார்த்தவனாய் இருக்கிறேன். ஏனென்று சொன்னால், என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு நான் வந்த பொழுது தனிமரம் என்று நான் நினைத்தேன். ஆனால் தனிமரமாக என்னை தேவன் விடவில்லை. எனக்கு அநேக ஜாதி ஜனங்களையும் சொந்த பந்தங்களையும் கர்த்தருடைய பிள்ளைகளை ஆயிரம் ஆயிரமான ஜனங்களை தேவன் இந்த நாளிலே கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் அவருடைய விலையேறப்பெற்ற இரத்தத்தின் பலன். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, என்னை அனுப்பினவர் என்னுடனே கூட இருக்கிறார். பிதாவுக்கு பிரியமானவைகளை நான் எப்பொழுதும் செய்கிறபடியால் அவர் என்னை தனியே இருக்க விடவில்லை என்கின்ற வார்த்தை. எனவே கர்த்தருக்கு பிரியமானது எது என்று, ஏன் ஆலயத்துக்கு போகிறது கர்த்தருக்கு பிரியமில்லையா? அல்லது தான தர்மங்கள் செய்கிறது கர்த்தருக்கு பிரியமில்லாத ஒரு காரியமா? அவருக்கு காணிக்கை செலுத்துகிறது அது தேவனுக்கு பிரியமில்லையா? அல்லது ஜெபிக்கிறது ஆண்டவருக்கு பிரியமில்லையா? எது பிரியமில்லை? இவைகள் எல்லாம் தேவனுக்கு பிரியமானது என்கின்றதை உணர்ந்து ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் என்கின்ற வார்த்தையின்படியாக நாம் இரக்கம் பாராட்டும் பொழுது கர்த்தர் நமக்கு பல மடங்கு திருப்பி தரக்கூடியவராய் இருக்கிறார். எனவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையை, என்னுடைய வாழ்க்கையில நான் அதிகமாக ருசி பார்த்தேன். ஏதோ எனக்கு சேர வேண்டிய சில தொகைகள் ஆரம்ப காலத்திலே சொத்து விற்ற பணத்தை கொண்டு வந்த பொழுது அவைகளை நிறைய ஊழியக்காரர்களுக்கும் ஏழைகளுக்கும் என்னை தேடி வந்த மக்களுக்கு நான் கொடுத்தது உண்டு. அதாவது பெருமைக்காக சொல்ல வரவில்லை. ஒரு நாள் பார்க்கும் பொழுது பேங்க்ல போடாமல் இருந்த எல்லா பணமும் தீர்ந்து விட்டது. அப்பொழுது நான் வேதனைப்பட்டேன், என்னை தேடி யாரும் வரவில்லை. ஆனால் ஒரு நாள் இவைகள் எல்லாம் எனக்கு திரும்பி வந்ததை நினைவு கூர்ந்து பார்க்கும் பொழுது மிகவும் ஆச்சரியப்பட்டேன். என் தகப்பனார் சொன்ன சில காரியங்கள், அவர் தர்மம் செய்திருந்த காலங்களிலே அவரை சுட்டி கேட்டது உண்டு. இவர்களுக்கு இவ்வளவு ரூபாயை கொடுக்கிறீர்களே, நாளைனா சினிமா பார்க்கிறதற்கு கொடுக்க மாட்டேங்கிறீர்களே என்கின்ற, அதாவது 55 ஆண்டுகளுக்கு முன்பாக நான் கேட்ட காரியத்தை என் தகப்பன் சொன்னார். நான் என்னென்னத்தை கொடுத்தனோ அதெல்லாம் ஒரு காலத்தில் நீ உன்னிடத்தில் வந்து சேரும். இப்பொழுது அப்படியெல்லாம் குறுக்கீடு பேசக்கூடாது, பெரியோர்களிடத்தில் பேசக்கூடாது என்று சொன்னார். நிச்சயமாக ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் என்கின்றது போல என் தேவைகள் எல்லாவற்றையும் தேவன் சந்தித்தார். இந்த ஆலயம் கட்டுகிறதுக்கு என் வேலையை விடுத்து அதில் வந்த பணத்தை எல்லாம் ஆலயத்துக்காக நான் செலவிட்ட போது மேற்தளம் வருகிற அந்த சூழ்நிலையிலே கூரை போடுகிற அளவிலே எவ்விதமான பணமும் இல்லாத சூழ்நிலையிலே, கர்த்தாவே நான் இருக்கிற காலத்தில் புத்தியீனமாய் செய்து விட்டேனே, எல்லாவற்றையும் கொடுத்து தீர்த்து விட்டேனே, என்னிடத்தில் ஒன்றும் இல்லை என்று அழுத பொழுது என் ஆண்டவர் யார் யாரையோ தேவன் எழுப்பினார், எங்கெங்கெல்லாம் எழுப்பினார். திருப்பி அந்த கடனை நான் கொடுக்க நினைத்த பொழுது கூட அவர்கள் சொன்னார்கள், ஆலயத்துக்காக கொடுக்கப்பட்டது, அதை நான் திரும்ப பெறுகிறதுக்கு அல்ல என்று சொல்லி எல்லாரும் மறுப்பு தெரிவித்தார்கள். இவ்விதமான ஒரு பெரிதான ஆசீர்வாதத்தை நான் பெற்றது உண்டு. எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையை வசனத்தின்படி செய்ய பிரயாசப்படுங்கள். இதுதான் ஆண்டவர் செய்கிற ஒரு காரியம். இங்கு யோவான் 10வது அதிகாரம் 27, 28வது வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது, நான் அவைகளை அறிந்திருக்கிறேன், அவைகள் எனக்கு பின் செல்கிறது, நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன், அவைகள் ஒரு காலம் கெட்டு போவதில்லை, ஒருவனும் அவைகளை என் கையிலிருந்து பறித்து கொள்வதும் இல்லை என்று சொல்லி சத்தத்தை கேட்கிற ஆடுகளை தேவன் எவ்வளவாய் பாதுகாக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆண்டவர் சொல்லுகிற காரியம், அவர் என்ன செய்தாரோ அதை நாம் செய்ய வேண்டும். பவுலப்போஸ்தலன் மிக அழகாக அதை பின்பற்றக்கூடியவனாக இருக்கிறான். அதாவது யோவான் 5வது அதிகாரம் 19, 20வது வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், பிதாவானவர் செய்ய குமாரன் காண்கிறது எதுவோ அதையன்றி வேறொன்றையும் தாமாக செய்ய மாட்டார். அவர் எவைகளை செய்கிறாரோ அவைகளை குமாரனும் அப்படியே செய்கிறார். தாம் செய்கிற எல்லாவற்றையும் அவருக்கு காண்பிக்கிறார். நீங்கள் ஆச்சரியப்படத்தக்கதாக இவைகளை பார்க்கலும் பெரிதான கிரியைகளையும் அவர் காண்பிப்பார் என்று சொல்லி பிதாவாகிய தேவன் என்ன காண்பிக்கிறாரோ அதை இயேசு கிறிஸ்து செய்தாராம். அதைத்தான் நீங்க சொல்லும் பொழுது இங்கு பவுலப்போஸ்தலன் சொல்லுகிறான், என்ன சொல்லுகிறான் என்று சொல்லி அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 27வது அதிகாரம் 35வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, கப்பல் சேதம் அடைந்து அனைவரும் சாக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. அந்த கப்பலிலே 276 பேர் இருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையிலே இவன் அப்பத்தை எடுத்து எல்லாருக்கும் முன்பாக தேவனை ஸ்தோத்திரித்து அதை பிட்டு புசிக்க தொடங்கினான் என்று சொல்லி அந்த ஷிப் கிராக்ல அத்தனை பேரும் தப்பிக்கத்தக்கதாக கர்த்தர் கிருபை பாராட்டினார். ஏன் என்று சொன்னால் தேவ வசனம் பொய் சொல்லவில்லை. அவர் அப்பத்தை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி அவர்களுக்கு கொடுத்தார். இந்த அப்பத்தை புசிக்கிறவன் அவன் மரிப்பதில்லை என்று சொல்லுகிறதும், அவனை கடைசி நாளிலே நான் எழுப்புவேன் என்று சொல்லக்கூடிய தேவ ரகசியத்தை அவன் புரிந்து கொண்டபடியினாலே இங்கு வேதம் சொல்லுகிற கருத்தை யோவான் 6வது அதிகாரத்திலே 51, 54வது வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, என் மாம்சத்தை புசித்து என் ரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. அதுல 51வது வசனம், இந்த அப்பத்தை புசிக்கிறவன் என்றென்றைக்கும் பிழைப்பான். மரண தருவாயிலே மரணத்தை எதிர்நோக்கி கொண்டு இருக்கிற சூழ்நிலையில அப்பத்தை எடுத்து பிட்டு இதைத்தான் செய்யறோம். என்ன பிராக்டிக்கலா என்ன செய்யணுமோ அவர் என்ன செய்ய சொன்னாரோ அதை இவன் ஃபாலோ பண்ணும்போது அன்றைய நாளிலே அந்த ஆபத்திலிருந்து காப்பாற்றப்பட்டான். எனவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, கர்த்தருக்கு பிரியமானது என்ன, கர்த்தருக்கு சித்தமானது என்ன என்கின்றதை உணர்ந்து செயல்படும் பொழுதும், நீங்கள் பணிவிடக்காரராய் செயல்படும் பொழுது, இங்கு வேதம் இன்னொரு ஒரு பணிவிடைக்காரரை அனுப்பக்கூடியதாக இருக்கிறது என்கின்றதை வெளிப்படுத்துகிறது. எபிரேயருக்கு எழுதின நிருபம் 1வது அதிகாரம் 14ஆம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, ரட்சிப்பை சுதந்திரிக்க போகிறவர்கள் நிமித்தமாக ஊழியம் செய்யும்படிக்கு அவர்கள் எல்லாம் அனுப்பப்படும் பணிவிடை ஆவிகள். நீங்கள் தூதர்கள் என்றால், நீங்கள் உன்னதமானவருடைய மக்கள் என்றால், அவரை ஏற்றுக்கொண்டு ரட்சிப்பின் பாதைக்குள்ளே போவீர்களானால் உங்களுக்கு பணிவிடை செய்கிறதற்கு தேவ தூதர்களை அனுப்புகிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். தம்முடைய தூதர்களை காற்றுகளாகவும் தம்முடைய ஊழியக்காரரை அக்னி ஜுவாலையாகவும் மாற்றக்கூடியவராயிருக்கிறாராம். ஒரு செய்தி தானியேலுக்கு ஒரு செய்தியை கொண்டு வருகிற காரியத்தை குறித்து நாம் அங்க பார்க்கிறோம். தானியேல் தீர்க்கதரிசன புத்தகம் 10வது அதிகாரம் 12ஆம் வசனம், தானியேலே பயப்படாதே, நீ அறிவை அடைகிறதுக்கும் உன்னை உன்னுடைய தேவனுக்கு முன்பாக சிறுமைப்படுத்துகிறதுக்கும் உன் மனதை செலுத்தின நாள் முதல் கொண்டு நான் வந்தேன் என்று சொல்லி, பெர்சிய ராஜ்யத்தின் அதிபதியானவன் இங்கு 21 நாள் மட்டும் என்னோடு எதிர்த்து நின்றான். ஆனாலும் பிரதான அதிபதிகளில் ஒருவனாகிய மிகாவேல் எனக்கு உதவியாக வந்தான். ஆதலால் நான் அங்கே பெர்சியன் ராஜாவின் ராஜாக்களிடத்தில் தரித்திருந்தேன் என்று சொல்லுகிற அந்த விளக்கத்தை பார்க்கும் பொழுது அந்த தேவதூதன் வந்து பதில் கொடுக்கிற காரியத்தை குறித்து பார்க்கிறோம். அதை போன்று பேதுரு சிறைச்சாலையில் இருக்கும் பொழுது அவனை விழாவிலே தட்டி எழுப்பி சிறைச்சாலையின் கதவுகளை தகர்த்தெறிந்து விடுதலையை கட்டளையிட்ட தேவதூதன் உனக்கு பணிவிடை செய்கிறதற்காக காத்து கொண்டிருக்கிறார். எனவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, இங்கு யோசுவாவின் புத்தகம் 1வது அதிகாரம் 8ஆம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாது இருப்பதாக, இதில் எழுதியிருக்கிறவைகளின்படி செய்ய நீ கவனமாய் இருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்து கொண்டு இருப்பாயாக. அப்போது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், அப்பொழுது புத்திமானாயும் நடந்து கொள்வாய் என்று சொல்லி கர்த்தர் உன்னுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் வாய்க்க பண்ணுவார். உன்னை தனிமையாய் இருக்க விட்டதில்லை, அவர் எப்பொழுதும் உன்னோடு கூட இருக்கிறார். காரணம், நீ உன்னதமானவரின் மக்கள். எனவே இதை உணர்ந்து கொள்ளுங்கள். நான் தேவர்கள் ஏனென்றால் தேவனுடைய வார்த்தையை ஏற்றுக்கொண்டேன் என்று சொல்லி பழகுங்கள், அதன்படி செயல்படுத்த பிரயாசப்படுங்கள். நிச்சயமாக தேவன் உங்களுக்கு உதவி பாராட்டுவார். தம்முடைய தேவ தூதர்களை அனுப்புவார். தேவர்களாய் இருக்கிற உங்களுக்கு தேவ தூதர்களை அனுப்புவார். உன்னதமானவரின் மக்களாய் இருக்கிற உங்களுக்கு உன்னதத்திலிருந்து ஒத்தாசை வரும். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதத்துக்கு நேராய் என் கண்களை ஏறெடுப்பேன். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம்.
நல்ல தேவனாகிய கர்த்தாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். நாங்கள் உன்னதமானவரின் மக்களாமே என்று சொல்லி இதுவரையிலே அறியாமல் இருந்திருப்போம். ஆனால் எங்களுக்காக பணிவிடை செய்கிறதற்காக தேவ தூதர்களை தேவரீர் நியமித்திருக்கிறீர் என்பதை நாங்கள் இந்த வேளையில அறிந்து கொண்டோம். என்ன பிரச்சனைகள், ஏது பிரச்சனைகள் காணப்பட்டாலும் இந்த உன்னதமானவரின் மக்களுடைய எல்லா போராட்ட பிரச்சனைகளை எந்த வேளையில இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற மக்களுக்கு ஒரு விடுதலையை தரும்படியாக நாங்கள் உன்னதமானவரின் மக்கள் என்றால் எங்களுக்காக அனுப்பக்கூடிய பணிவிடையின் ஆவிகளாகிய தேவ தூதர்களை இப்பொழுது நீர் அனுப்ப வேணுமா ஜெபிக்கிறோம். அவர்களை குறித்ததான தரிசனம் எங்களுக்கு இல்லை என்று சொன்னால் இந்த உலகத்திலே நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆசாரியன் ஊழியக்காரன் அவன் கர்த்தருடைய தூதன் என்பதை உணர்ந்து கொண்டு அவன் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகளை கேட்டு செயல்படுத்தக்கூடிய மக்களாய் நாங்கள் வாழ எங்களுக்கு கிருபை பாராட்டும்படிக்காக ஜெபிக்கிறோம். எல்லா வாஞ்சைகள் தேவைகள் எல்லாவற்றையும் கர்த்தாவை பூர்த்தி செய்யும்படிக்காக ஜெபிக்கிறேன். நிச்சயமாக அநேக மக்கள் ஒரு எதிர்பார்த்தலோடு கூட இருக்கிறீர்கள் என்பதை அறிந்திருக்கிறேன். இந்த ஷார்ட் பீரியட்ல தீர்க்கதரிசனம் வெளிப்பாடுகளை கொடுக்க இயலாத நிலைமையில உங்களுடைய எதிர்பார்க்கிற முடிவுகள் எல்லாவற்றையும் கர்த்தர் கொடுக்க வல்லவர் என்பதை இந்த வேளையில முழு நிச்சயத்தோட கூட அறிந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினாலே உங்களை நான் ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் உங்களை பலப்படுத்துவாராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆமென். Praise the Lord. கர்த்தர் உங்களை ஆசீர்வதி.
அன்பானவர்களே, இப்பொழுது நீங்கள் கேட்ட இந்த செய்தி உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்வுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று சொல்லி நாங்கள் கர்த்தருக்குள் நம்புகிறோம். நீங்களும் எங்களோடு கூட தொடர்பு கொள்ள விரும்பினால் எங்களுடைய விலாசம் Reverend Doctor Victor Vimal, Chosen Generation Assembly, number 97 Church Street, Govindaraj Nagar, Bagayam, Vellore 632002, Tamil Nadu, South India. எங்களுடைய தொலைபேசி எண்கள் 0416 226 1119. எங்களுடைய மொபைல் நம்பர் 9443346119. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து மென்மேலும் உயர்த்துவாராக. ஆமேன்.